தலைவர் என்ன பண்றாரு, வேட்பாளர் பட்டியல் தயார் செய்கிறார். அப்பொழுது ஈரோடு பெருந்துறை தொகுதிக்கு வேட்பாளர் பட்டியல் தயார் செய்யும் போது என்ன ஆயிற்று தெரியுமா? Makkal Thilagam MGR பொறுத்த வரைக்கும் யாருக்கு எப்பொழுது வாய்ப்பு கொடுப்பாருன்னு நினச்சி கூட பார்க்க முடியாது. அந்த வகையில் ஒரு சாதாரண ஏழை கூட பார்த்தீங்கன்னா அதிமுகவில் எம்பியாகவும் எம்எல்ஏயாகவும் ஆக முடியும். இது அந்த கட்சியில் மட்டும்தான் சாத்தியம். Makkal Thilagam MGR, puratchithalaivi amma இவங்களை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் எத்தனையோ பேரை வாழ வச்சிருக்காங்க. முக்கியமாக நிறைய பேருக்கு எம்பி எம்எல்ஏ பதவி கொடுத்து அழகு பார்த்துருக்காங்க. அவங்க கிட்ட திறமை இருக்க வேண்டும், மக்களோடு மக்களாக வாழ்ந்திருக்க வேண்டும், மக்களுக்காக உழைத்திருக்க வேண்டும். அவங்களுக்கு தான் பதவி கொடுப்பாங்க. பதவி கொடுத்து அழகு பார்ப்பாங்க, அது யாராக இருந்தாலும் சரி. அந்த வகையில் தலைவர் என்ன பண்ணுவார், வேட்பாளர் பட்டியல் தயார் செய்யும் போது அந்த வேட்பாளர் பெயர் எந்த பத்திரிகையிலும் அவங்கள பற்றி புகார் வந்திருக்கவே கூடாது. வந்ததுன்னா முடிஞ்சு போச்சு, அவங்களுக்கு வாய்ப்பு கெட்டாது. அந்த வகையில் 1977 தலைவர் என்ன பண்ணுறாரு, வேட்பாளர் பட்டியல் தயார் செய்கிறார். அப்பொழுது ஈரோடு பெருந்துறை தொகுதிக்கு வேட்பாளர் பட்டியல் தயார் செய்யும் போது என்ன ஆயிற்று தெரியுமா? புரட்சி தலைவர் புரட்சி தலைவி இவங்களை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் எத்தனையோ பேருக்கு எம்பி பதவி எம்எல்ஏ பதவியில் கொடுத்து அழகு பார்த்துருக்காங்க. அவங்க அத்தனை பேரும் பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட செல்வாக்கு இருக்க வேண்டும், திறமையாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் தான் பதவி கொடுப்பாங்க. அந்த வகையில் எத்தனையோ பேரை வாழ வச்சிருக்காங்க. இவை யாவும் மறுக்கவே முடியாது. அந்த வகையில் தலைவர் என்ன பண்ணுவாராம், வேட்பாளர் பட்டியல் தயார் செய்யும் போது அந்த வேட்பாளர் பெயர் எதுலையுமே, அதாவது முக்கியமாக பத்திரிகையில் புகார் வரவே கூடாது. வந்ததுன்னா அவ்வளோதான், அவங்களுக்கு வாய்ப்பு கிட்டாது. அந்த வகையில் 1977 தலைவர் என்ன பண்ணுறாரு, வேட்பாளர் பட்டியல் தயார் செய்கிறார். அப்பொழுது ஈரோடு தொகுதிக்கு பெருந்துறை சேர்ந்த ஒரு நபர் போட்டியிடுறாரு, மனு கொடுக்குறாரு. தலைவர்கிட்ட ஈரோடு தொகுதிக்கு பார்த்தீங்கன்னா பெருந்துறை சேர்ந்த ஒரு முக்கியமான நபர் போட்டியிட மனு கொடுத்துருக்காரு. உடனே அவர் மாற்றுக் கட்சி சேர்ந்தவர் இருந்தாலும் அதிமுக சார்பாக போட்டியிட விருப்பம் தெரிவிக்கிறார். அவரை பற்றி புகார் வருகிறது. தலைவர் என்ன பண்றாரு, கூட இருந்த உதவியாளர் மரியாதைக்குரிய மகாலிங்கம் சாரை பார்த்து, இங்கே பாருங்க, அதாவது கோயம்புத்தூர் மாவட்டத்தில் முடிச்சுட்டு ஈரோடு தொகுதிக்கு வரும்போது இந்த கடிதத்தை நீங்கள் நினைவுபடுத்துங்கள் அப்படின்னு சொல்ல இவர் சரின்னு இருக்காரு. தலைவர் என்ன பண்ணாரு, அதன் பிற்பாடு கோயம்புத்தூர் மாவட்டத்தில் வேட்பாளர் பட்டி தயார் பண்ணிட்டாரு. ஈரோடு தொகுதி வரும்போது இவர் என்ன பண்றாரு, தலைவரே நீங்கள் சொன்னீங்களே அந்த கடிதத்தை பாருங்கன்றார். சரி சரி, இவர் வேண்டாம், வேற யாராவது இருக்காங்களா சொல்லுங்க அப்படின்னு சொல்ல உடனே ஆடிட்டர் ராஜகோபால் சார் என்ன பண்றாரு, ஒரு நபரை கூப்பிட்டு வர்றாரு. அவர் பேர் வந்து மரியாதைக்குரிய முத்துசாமி சார். தலைவர்கிட்ட கொடுக்குற, சார் இவர் தான் அவரு, இவர் நம்ம ஏடிஎம்கேல உறுப்பினராக இருக்காரு. ஓ அப்படியா சொல்லிட்டு தலைவர் பார்க்குறாரு. சரின்னு சொல்லிட்டு தலைவர் என்ன பண்றாரு, ஈரோடு தொகுதிக்கு முத்துசாமி அவர்களை வேட்பாளர் நிறுத்துறாரு. அவருக்கு எல்லையில்லா மகிழ்ச்சி. அந்த ஈரோடு சேர்ந்த நபர் வாழ்க்கையில மறக்கவே முடியாதாம். இப்படி ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்கும்னு நினைச்சு கூட பார்க்கலையாம். அதாவது Makkal Thilagam MGR பொறுத்த வரைக்கும் யாருக்கு எப்பொழுது வாய்ப்பு கொடுப்பாருன்னு நினச்சி கூட பார்க்க முடியாது. அந்த வகையில் ஒரு சாதாரண ஏழை கூட பார்த்தீங்கன்னா அதிமுகவில் எம்பியாகவும் எம்எல்ஏயாகவும் ஆக முடியும். இது அந்த கட்சியில் மட்டும்தான் சாத்தியம். 1980ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல். அப்பொழுது அதிமுகவோடு சேர்ந்து 2 கம்யூனிஸ்ட் கட்சிகள் போட்டியிடுறாங்க. தமிழ்நாட்டில் எல்லா தொகுதிக்கும் வேட்பாளர் பட்டியல் ரெடி. சிவகாசி தொகுதிக்கு மட்டும் வேட்பாளர் பெயர் அறிவிக்க முடியவில்லை. தலைவர் யோசிச்சிட்டே இருக்கார், பார்த்துட்டே இருக்கார், யார் அனௌன்ஸ் பண்ணலான்னு. நிறைய பேர் வந்து போட்டியிட நினைக்கிறாங்க, பணக்காரங்களாம் போட்டிட்டு நினைக்கிறாங்க. தலைவர் அமைதியாக இருக்கார். மகாலிங்கம் சாரை பார்த்து சிவகாசி தொகுதிக்கு யாராவது இருக்காங்களா அப்படின்னு சொல்ல, இவர் என்ன பண்றாரு, சார் நல்லவன் சவுந்தரராஜன் அப்படின்னு ஒருத்தரை சொல்றாரு. அவர் வந்து வேட்புமனு தாக்கல் பண்ண ஆசைப்படுறாரு, லெட்டர் போட்டிருக்காரு பாருங்க. இவர் 1972ஆம் ஆண்டிலிருந்து கட்சியில இருக்காரு உறுப்பினரா அப்படின்னு சொல்ல, அப்படியா, எங்கே அதை கொண்டு வா அப்படின்றாரு. அதன் பிற்பாடு makkal thilagam mgr கிட்ட மகாலிங்கம் சார் சொல்றாரு, தலைவரே இவர் பரம ஏழை, கட்சிக்காக அயராமல் உழைத்தவர் அப்படின்னு சொல்ல, தலைவர் என்ன பண்றாரு, அப்படியா சொல்லிட்டு அந்த கடிதத்தை பார்க்குறாரு. சரின்னு சொல்லிட்டு அவரை வந்து பார்த்தீங்கன்னா வேட்பாளர் நிறுத்துறாங்க. அதன் பிற்பாடு என்ன ஆச்சு தெரியுமா? அதாவது 1980ஆம் ஆண்டு அதிமுக சார்பா நாடாளுமன்ற தொகுதிக்கு 2 பேர் வெற்றி பெற்றார்கள். அந்த 2 பேர்ல ஒருத்தர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கோபிச்செட்டிப்பாளையத்தை சேர்ந்த மரியாதைக்குரிய மறைந்த குழந்தை வேலையா அவர்கள். இன்னொன்று யார் தெரியுமா? சிவகாசி தொகுதிக்கு போட்டியிட்ட நல்லவன் என்கிற சவுந்தரராஜன் சார். அவர் வாழ்க்கையில மறக்கவே முடியாத மிகப்பெரிய அதிர்ஷ்டம் பார்த்தீங்களா? சாதாரண ஒரு பரம ஏழை கூட தலைவர் எம்பி பதவி கொடுத்து அழகு பார்த்திருக்காரு. இப்படி ஒரு தலைவர், இப்படி ஒரு முதலமைச்சர் பார்க்க முடியுமா? பார்க்கவே முடியாது. தலைவர் மட்டுமல்ல, தலைவி அம்மா அவர்களும் அப்படித்தான். அதிமுக சார்பாக யாரு போட்டிட்டாலும் அவங்க எல்லாம் அம்மா என்ன பண்ணுவாங்க, மக்கள் கிட்ட எந்த அளவுக்கு செல்வாக்கு இருக்குன்னு பார்ப்பாங்க. அதே மாதிரி அந்த பணக்காரங்க ஏழாக தான் பார்க்க மாட்டாங்க. உண்மையானவங்களா, கட்சிக்காக உழைச்சாங்களா, அவங்களுக்கு தான் தலைவி அம்மா அவங்க பதவி கொடுத்து அழகு பார்ப்பாங்க. அதே மாதிரி puratchi thalaivi amma அவங்க பார்த்தீங்கன்னா தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் போவாங்க. எங்கே வேட்பாளர் அறிவித்தாலும் அம்மாவை நம்பி தான் மக்கள் ஓட்டு போடுவாங்க, தலைவர் நம்பி தான் மக்கள் ஓட்டு போடுவாங்க. ஏன்னா மக்களுக்காக வாழ்ந்தார்கள். தலைவர் அம்மா அந்த ஸ்பீச் பேச்சுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அனல் பறக்கும், அந்த பொதுக்கூட்டங்களை விசில் பறக்கும், தொண்டர்கள் உற்சாகமாக இருப்பாங்க. ஏன்னா தலைவர் தலைவி பேசும்போது தொண்டர்களை உற்சாகப்படுத்த வேண்டும், ஊக்கப்படுத்த வேண்டும். அதே மாதிரி தலைவர் பார்த்தீங்கன்னா அம்மா பார்த்தீங்கன்னா மீட்டிங்கில் பேசுவாங்க, தொண்டர்களே நீங்கள் வீட்டுக்கு போகும்போது பாதுகாப்பாக போகணும், வேகமாக போகக்கூடாது, காரில் போனாலும் சரி எதில் போனாலும் சரி பொறுமையாக சொல்ல வேணும் அப்படின்னு ஒரு தாய் ஸ்தானத்தில் தந்தை ஸ்தானத்தில் இருந்து அவங்களுக்கு அறிவுரை சொல்லுவாங்க. அதை அவங்க முழுமையாக ஏற்றுக்கொள்வார்கள். ஏன் தெரியுமா? ஏன்னா அவங்க 2 பேரும் அவங்களுக்கு நமக்கு எல்லோருக்குமே தெய்வமாக வாழ்ந்தாங்க.